நேர்மையான நிறுவனத்தின் மீது தவறான குற்றச்சாட்டுகள்வைக்கக்கூடாது என நிறுவனத்தின் மேலாளர் இம்ரான் கான் தெரிவித்துள்ளார். அமிக் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட் பிரைவேட் லிமிடெட் ராயப்பேட்டை நிறுவனத்தின் வேளச்சேரி லட்சுமிபுரம் இரண்டாவது குறுக்கு தெருவில் உள்ள எண் ஐந்து வீட்டில் உரிமையாளர் அக்பர் ஷாரிஃப் அண்ட் அவர்கள் புனிதவள்ளி, ரசியா பேகம், ஷர்மிளா மற்றும் முகமது அலி ஆகியோரிடம் தனது வீட்டை லீசுக்கு விடுவதாக கூறி பணம் பெற்றுக் கொண்டதாக இவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஏற்கனவே தெரிவித்த நிலையில், இந்த நிறுவனத்தின் மேலாளர் இம்ரான் கான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பாதிக்கப்பட்ட புனிதவள்ளிக்கு ஒன்பது லட்சம் கொடுத்து விட்டதாகவும், ரசியா பேகத்திற்கு ஏழு லட்சம் கொடுத்து விட்டதாகவும், ஷர்மிளா அண்ட் முகமது அலிக்கு லீஸ் தொகை ரூபாய் பத்து லட்சம் தொகை கொடுத்து விட்டதாகவும் செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். அப்போது பணம் பெற்றுக்கொண்ட புனிதவள்ளியும் ரசியா பேகமும் சந்திப்பின் போது உடன் இருந்தனர். இதற்கு காரணம் ஷர்மிளா அண்ட் முகமது அலி என்று கூறினார். அவர் இதுபோல் எல்லா இடத்திலும் பிரச்சனை செய்து வருவதாகவும் கூறி, மேலாளர் நாங்கள் யாரையும் ஏமாற்றவில்லை, எங்களுடைய நிறுவனத்தின் வளர்ச்சியை பற்றி தவறான தகவல்களை இப்படித்தான் பரப்பி வருகிறார்கள், நாங்கள் யாரையும் இதுவரை ஏமாற்றியது இல்லை என்றும் எங்களுடைய நிறுவனம் சரியான பாதையில் நேர்மையாக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
நம்ம ஆஃபீஸ் வந்து ராயப்பேட்டையில் இருக்குது. நம்மளுக்கு வந்து ப்ராஜெக்ட்டு ஒகே துரைப்பாக்கம், வேளச்சேரி மெனி ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. நம்மளுக்கு நம்மளோட வீடு வந்து வேளச்சேரியில் லட்சுமிபுரம் செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட், அதில் மூணு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்கு நம்ம வந்து லீஸ் வந்து விட்டோம். அந்த லீஸ் விட்டதில் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம். ஒன் மந்த்தில் பண்ணித்தரோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே ஓனர் வந்து வீடு ஊர் விட்டு ஊர் வெளியே வெளியூர் போயிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க வெளியூர் போனதுக்கப்புறம் இவங்க ரஷ்யா பேகம் அவங்க வந்து டூ பெட்ரூம் ஹாலுக்கு லீஸுக்கு வந்த ஒருத்தவங்க. அதே மாதிரி இவங்க புனிதவள்ளி என்கிற அவங்களும் வந்து டூ பெட்ரூம் ஹாலுக்கு வந்த ஒரு லீஸ் பார்ட்டி. ரெண்டு பேருமே வந்து பேமெண்ட் கொடுத்து வீட்டில் தான் உட்காந்துருந்தாங்க. ஃபினிஷ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் லேட் ஆனதுனால நம்ம கூட இருந்த ஒருத்தவங்க வந்து நம்ம கூட இருந்த ஒருத்தவங்க வந்து வேலையை விட்டு போனவங்க நம்மளோட கம்பெனிக்கு அவதூறான பேரை கொடுக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கெட்ட பேரை உருவாக்குனாங்க. நாங்கள் ஏதோ ஏகப்பட்ட வீடை வந்து லீஸு மோசடி பண்ணியிருக்கோம், பேமெண்ட் அதிகமாக வாங்கி நாங்கள் வீடு கொடுக்கல சொல்லி நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ இது பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ஓனர் இல்லாதனால இந்த லீஸ் பார்ட்டி அவங்க வந்து இதில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க சார். நம்ம அந்த இது வந்து ஓனர் வந்தாங்க. இப்போ தான் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சேர வேண்டிய பேமெண்ட் வந்து பெய்டு பண்ணியாச்சு. பெய்டு பண்ணி அவங்கள வந்து காலி பண்ணியாச்சு சார். இது நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கிறதுனால அவங்க பேமெண்ட் வாங்கினவங்களே நேரில் கூப்பிட்டு வந்திருக்கோம். அவங்களோட லீஸ் அக்ரிமெண்ட் கூட நம்ம கேன்சல் பண்ணியிருக்கோம். இது வந்து புனிதவள்ளி இவங்களோட லீஸ் அக்ரிமெண்ட் சார். ஓகேங்களா? பேமெண்ட் வந்து பெய்டு பண்ணியிருக்கோம். அவங்க கொடுத்தது ஒம்பது லட்ச ரூபா. நம்ம வந்து பெய்டு பண்ணி அவங்கள காலி பண்ணியாச்சு. ஒன்று
கரெக்டாக காமிங்க அப்படியே.
இது வந்து பார்த்தீங்கன்னா
பின்ன லாஸ்ட் காமிங்க.
பார்த்துங்க, ஓகேங்களா? ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணாங்க ஸ்டாஃபு. அவங்க ஒர்க் பண்ணதில் வந்து அவங்க இடையூற தவறான கம்யூனிகேஷன் கொடுத்ததுனால இவங்க மோசடி பண்ணிட்டாங்க, ஒரு வீட்டுக்கு பத்து வீடு போட்டோன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி இது கிடையவே கிடையாது. அந்த இது சொன்னதுக்கு ஓனர் வந்து வெளியூரில் இருந்தார். அவருக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாதனால லேட்டாக தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் இப்போ தான் வந்தாங்க. வந்ததோட ரெண்டு பேருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணி அந்த இது வந்து நாங்கள் வாங்கிட்டோம்னு சொல்லி சொல்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்து காட்டியிருக்கோம் உங்களுக்கு. நாங்கள் என்றைக்குமே வந்து நம்மளோட கம்பெனியில் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வாங்கி ரிட்டர்ன் கரெக்டாக கொடுத்துருக்கோம். இது தேவையில்லாமல் நம்ம கூட இருந்தவங்க சொன்னதுனால இவங்க தவறுதலான பேச்சுக்கள் எடுத்து அது ஆல்ரெடி ப்ரெஸ்ஸில் மீட்டிங் கொடுத்துட்டாங்க. அந்த இது செட்டில் பண்ணிட்டோம்னு சொல்லி நம்மளுக்கான அவதூறை வந்து இது பண்ணுறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் நம்ம இது பண்ணியிருக்கோம் சார்.
அது ஷர்மிளா முகமது அலி அவங்க தான் எல்லாம் மைண்டு டைவர்ட் பண்ணிட்டு.
சார் அவங்களும் ஒரு இப்போ எப்படின்னா சார், அவங்களும் வந்து ஒரு லீஸ் பார்ட்டி, ஓகேங்களா? இவங்க ஒரு லீஸ் பார்ட்டி, இவங்க ஒரு லீஸ் பார்ட்டி, அவங்களும் ஒரு லீஸ் பார்ட்டி. டோட்டலாக அங்கே மூணு ஃப்ளாட் இருக்குது. அந்த ஃப்ளாட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறது இவங்க, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது இவங்க, மேலே இருக்கிறவங்க தேர்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க சர்மிளா, ஓகேங்களா? இந்த மூணு பேருமே வந்து பேமெண்ட் கொடுத்து நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. நம்ம கூட இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வெளியே போனதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நம்மளுக்கு தவறுதலான ஒரு கம்யூனிகேஷன் கொடுத்து இந்த கம்பெனிக்கு அவதூறு பண்ணி கொடுத்தாங்க. நம்ம கூட இருந்தவர், நம்ம கூட ஒர்க் பண்ணவர், அவர் பேர் வந்து இவங்க கூட தவறான கம்யூனிகேஷன் கொடுத்து அந்த கம்யூனிகேஷனை கேட்டு இவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. இந்த டைம்ல என்னன்னா ஓனர் வந்து நம்ம ஊர்ல இல்லை, வீட்டு ஓனர் வந்து வெளியூர் போயிருந்தாரு. ஏமாத்திட்டான்னு சொல்லி நம்மளுக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அவரோட பேச்சை கேட்டு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவரும் நம்ம கூட வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் டிராவல் பண்ணியிருந்தாங்க. அவர் பேர் வந்து சரவணன். அவன் நம்ம கூட ஒர்க் பண்ணார், பத்து வருஷமா ஒர்க் பண்ணிட்டு கடைசியில் அவருக்கும் நம்மளுக்கும் வந்து பிடிக்கலன்னு சொல்லி வேற விட்டு போனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு அவர் கஷ்டப்படுத்தி ஒரு அவதூறு கொடுக்கணும்னு சொல்லி இவங்களை பிரைன் வாஷ் பண்ணிட்டாங்க. ஆமாம்,
அப்புறம் ஓனர் வந்துட்டு நம்ம ப்ரெஸ் மீட் கொடுத்ததை பார்த்து ஊர்லேருந்து வந்தார். ஆ வந்துட்டு இல்லைங்க, இது வந்துட்டு எங்கள் கம்பெனியில் இருக்கிற ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே தப்பு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. ரிட்டர்ன் பண்ணோடனே சரி அவங்க பேரும் நம்மளால கெட்டுருச்சு அப்படின்றதுக்காக நாங்கள் இங்கே வந்து அவங்க பார்த்து
புனிதவள்ளி அவங்க கிளைண்ட் அவங்க தான். ஆ இந்த இருக்கு சார்,
எல்லாம் இருக்கு சார்.
கேஷ் கேஷ்லாம் இல்லைங்க, கேஷ்லாம் அக்கௌண்ட் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான்.
எல்லாமே இருக்கு சார். அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம்.
ஆ இருக்கு.
ஆ டீட்டெயில் இருக்கு. Akbar Sharif, owner name Akbar Sharif. நாங்கள் மேனேஜர் சார். என் பேர் இம்ரான்.